கண்டி தேசிய மருத்துவமனையின் நான்கு முக்கிய அபிவிருத்தி திட்டங்களின் கட்டுமான பணிகளை நிறைவு செய்வதற்காக 1500 மில்லியன் ரூபாவை ஒதுக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக சுகாதார மற்றும் சுதேச மருத்துவ அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கு இடையில் நேற்று 13 பிற்பகல் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொள்ளுப்பிட்டியில் உள்ள தனியார் ஹோட்டலில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றது. மேலும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான அனுர பிரியதர்ஷன யாப்பா, சுசில் பிரேமஜெயந்த, மஹிந்த அமரவீர, நிமல் சிறிபால டி சில்வா, உதய கம்மன்பில, நிமல் லன்சா, ராஜித சேனாரத்ன, ருவன் விஜயவர்தன, சாகல ரத்நாயக்க மற்றும் மேலும் பலர் இணைந்து கொண்டுள்ளனர். சுமார் 2 மணி நேரம் நீடித்த இந்த சந்திப்பில் நாட்டின் தற்போதைய நிலைமைகள் குறித்து நீண்ட நேரம் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.